மூக்குல விடணும். ஆ, அப்படி அப்படி இல்லை முணங்கண்ணே.
அப்பத்தான் அந்த இனிமை கிடைக்கும்.
அப்புறம் முணங்க சொல்லி, அப்புறம் முணங்க சொல்லி அடி தொண்டையில முணங்குறாரு.
ம்.
அவர் அவர் சதியடி பாடினவர்ல, அதனால
நீங்கள் என்ன செய்றீங்க?
எப்படி எப்படி அதுக்கு வித்தியாசம் சொல்லுங்க. எப்படி பண்ணால் வராது, எப்படி அடி தொண்டையில் இப்போ பாடி காட்டு.
எப்படின்னா அடித்தொழில பார்த்தோம்னா அந்த அந்த இந்த ராகத்துக்கு வந்து சுட்டா செட் ஆகாது.
ம். ம்.
அவர் செய்வ அவர் என்ன செய்வார்னா
ம்.
இது முக்காரி.
அவர் அதானே
ம். ம்.
ஆமாம்,
ஆமா, அப்படிதான் பண்றாரு அவரு.
அப்படிதான் அவர் பண்ணுவார்.
ம்.
அப்படி விட்டோம்னா அந்த அந்த இதுக்கு இனிமையே கிடைக்காது.
ம்.
அந்த இனிமை கிடைக்க
அது
அதை என்ன
மாட்டேன்.
இது இன்னும் சவுண்டை கூட்டணும்.
செய்யணும்னா
இருங்க இருங்க. ஆ.
சவுண்டு இருக்கட்டுங்க, சவுண்டு கூட கூட குறைய போகுது.
இருங்க, ஒரு சொல்றேன். ஆ ஆ சவுண்டு கூடக்கூடாது.
இருங்க இருங்க, இடையில பேசாதே. ம்.
கன்னியால் உமையாள் வாதம், கன்னியால் உமையாள் வாதம், கனிந்துவாம் காசிநாதா. ஆ பன்னகாவரநாயேழை பன்னகாவரநாயேழை பங்காலா விஸ்வநாத. ஆ ஆ ஆ ஆ.
அந்த சாரீரம் இப்ப காசுக்கு உருண்டுச்சுல, அது மாதிரி உருளணும்.
ம்.
நான் பார்த்தல காசு ஒரு அந்த சாரை இப்படி உருளணும்.
பொன்னகரையோத்தி மன்னன் பொன்னகரையோத்தி மன்னன் புறவனை பிரிந்து நான் ஆ இன்னக தனித்து வாழ நான் நகர் தனித்து வாழ என் மனம் பொறுக்குதில்லை சிவமே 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 சிவமே.
பொன்னகரையோத்தி பொன்னக அயோத்தியாண்ட புறவளம் தன்னை தானே
இனி இனிமே இருக்கா?
இன்னக
இருங்க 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 இருங்க. இப்போ நீங்கள் பாடு தெரியாதனமா பேசிட்டேனே.
ம்.
பொன்னகர அயோத்தியாண்ட
ஹலோ. ஒரு நிமிஷம்.
பொன்னக அயோத்தியாண்ட புறவளம் தன்னை தானே இன்னக எங்கும் தேடி இன்னகர் எங்கும் தேடி இருக்கும் இடம் காணினையோ தெய்வமே தெய்வமே தெய்வ. ஆ, ஆ,
ஏப்பா காசி, இது என்ன இது என்ன இது என்ன இப்போ இப்போ மை
உனக்கந்த அயோத்தி மன்னன்,
ம்
உனக்கந்த அயோத்தி மன்னன் உண்டு இங்கு வந்தான் எழுதி.
ம்
உனக்கந்த அயோத்தி மன்னன் உண்டு இங்கு வந்தான் எழுதி. கணத்துடன் உரைத்தவே யார் கதிரிட சுழலில் வனத்துடன் அவன் இருக்கும் வாருணி கண்டதே. ஆ ஆ ஆ.
நான் வேற யாரும் இல்லை.
இந்த இடத்திற்கு புதியவன், ஏதோ ஒரு காரணத்திற்கு அங்கு வந்திருப்பேன்.
ம்.
என்னை தண்டிக்கும் அளவிற்கு நான் எந்த குற்றமும் செய்யாதவன். அன்பினால் சாதிக்க முடியாத எதையும் அதிகாரத்தில் சாதிக்க முடியாது என்பதை தாங்களும் அறிந்திருப்பீர்கள். அதுபோல வாய் சொற்கள் இன்சொற்கள் தீயவன் சொற்கள் என இருவகை சொற்கள் இருக்கின்றன. எளிமையான சொற்களால் யாரப்பா நீ, எதற்காக இங்கு வந்தாய், உனக்கு என்ன வேண்டும் என்று அன்போடு கேட்டிருக்கலாம். பரவாயில்லை, தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே. இதோ தெரிவிக்கின்றேன் ஐயா, இதோ தெரிவிக்கின்றேன். யாரனை என்று கேட்டேன் என்னை அரண என்று கேட்டு அதட்டிய காவல்கார என்னை யாரனை என்று கேட்டு அதட்டிய காவல்கார திரணாம் அயோத்தி மன்னன் அதிதிரணாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி இந்த உரெல்லாம் தேடி இங்கு பார்க்கலாம் என்று வந்தேன்.
வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தன்னை கோவிக்காதே ஐயா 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 ஐயா. காவலா, சக்கரவர்த்தியின் பிரதான சக்கரவர்த்தி அவனை ஐம்பத்தாறு தேசத்தையும் ஒரு குடையின் கீழ் நீதி தவறாத ஆண்ட ஹரிச்சந்திர பூபதி பற்றி தெரிந்திருப்ப என நினைக்கிறேன். தெரியுமா உனக்கு? அவரை பார்ப்பதற்கு வந்தேன். வேறொன்றும் இல்லை ஐயா, வேறொன்றும் இல்லை.
காசி.